நமக்கு அதாவது பயம் மாறிடுச்சு. சொல்லப்போனா யாக்கோபு தப்பிச்சு ஓடும்போது இருந்த பயமும் எண்ணங்கள் எல்லாம் மாறி கர்த்தரை கூட உடன்படிக்கை பண்ணதுனால கர்த்தரை கூட தான் இருக்காரு, என்ன பண்ணாலும் ஏத்துக்குவாரு. அவர் என்ன பண்ணாரு? நீ எங்கெல்லாம் போறியோ அங்கெல்லாம் நான் இருப்பேன், நீ எங்க போனாலும் என்ன பண்ணுவேன், உன் கூடயே வருவேன், உன்னை உயர்த்துவேன், ஆசீர்வதிப்பேன் சொல்லி வாக்கு பண்ணாரு. அதனால யாக்கோபு என்ன பண்றான்னா, போகிற இடங்களிலே அங்கே தேசத்தின் நபர்களோடு கூட உறவாட சம்மதிக்கிறான். அதாவது அந்த பிள்ளைகளோட பேச்சுவார்த்தை நடத்துறான். நமக்கு உங்களுக்கு தடையா இருக்கிறது என்ன? ஒரு ஒரு உடன்படிக்கை மாத்திரம் பண்ணணும், ஒரு விருத்தி சேதனம் மாத்திரம் பண்ணணும். பண்ணுனா உங்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் உருவாக்கி கொள்ளலாம் என்று சொல்லி அந்த சிச்சுவேஷனை உருவாக்கி கொண்டு வந்தது போதுதான் கர்த்தர் சொல்றார், யாக்கோபே உன்னோட எல்லாம் நீ முடிச்சிட்டு இங்கிருந்து கிளம்பு, உனக்கும் இந்த தேசத்துக்கும் சம்மந்தம் இல்லை, நீ இங்க இருக்க வேண்டியவன் அல்ல, உன்னுடைய காரியம் எல்லாம் என் கரத்தில், நான் உன்னை ஆசீர்வதித்து உயர்த்த விரும்புகிறேன். இந்த பிள்ளைகளோடு நீ வியாபாரம் பண்ணி, இந்த பிள்ளைகளோடு நீ சம்மதிச்சு நீ இங்கிருந்து பெருக வேண்டியவன் அல்ல, நான் நீ என்னால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டியவன். அல்லேலூயா. நீ இங்க இந்த பிள்ளைகளோட சம்பந்தம் கலந்து நீ இந்த இடத்துல பலுகி பெருக வேண்டிய பிள்ளை அல்ல. நீ உனக்கு இந்த இடத்துல எந்த ஒரு காரியம் இருக்கக்கூடாது. நீ இந்த இடத்தை விட்டு எழுந்து எங்க போனோமா? பெத்தேலுக்கு போ.